அவைஷன்ல பண்ணுவார்ல ஏ நல்ல கோயிலே விநாயகர் நான் கூட நிறைய டான்ஸ் பண்ணிருக்கேன் அப்படின்னு என்னங்க கோயில் பாட்டு போதான் செட்டு அப்படின்னு சொல்லுவாரு ஐயோ காகித பூ அப்டி மீனா அதுக்கு முன்னாடி இருக்க பத்து வருஷம் குடும்பம் எடுத்தோம் எந்த இல்லம்மா அதுக்கு முன்னாடி பத்து வருஷம் ஒரு பொம்பளை குடும்பம் எடுத்திருக்காங்கள

கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம் இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் குற்றவியல் வழக்கறிஞர் டாக்டர் ஆர் எஸ் தமிழ்வேந்தன் அவர்கள் சார் வணக்கம் வணக்கம் சார் மாதம்பட்டி ரங்கராஜனுடைய இரண்டாவது மனைவி சொல்லி தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்கிறா சமீபத்தில் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுத்துருந்தாங்க அதுல பல உண்மைகளை சொல்லியிருந்தாங்க அந்த பேட்டி நீங்க பார்த்தீங்களா அது பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது என்ன என்ன அதாவது சரி வேறே மேரிடு உங்களுக்கு ஒரு சைல்டு இருக்குது அதுக்கு பிறகு அந்த பொன்மகள் வந்தால் டைரக்டர் அந்த கதையெல்லாம் சைடு இருக்குன்னு எங்கேயுமே அவங்க அட்ரஸ் பண்ணவே இல்லையா அவங்க அட்ரஸ் பண்ண போகிறான் நம்ம அட்ரஸ் பண்ணுவோம் அதுதான் நம்ம இருக்கும் நமக்கு வேலை அது தானே சைல்டு இருக்குது அங்கே அதுக்கு போல் அந்த பொன்மகள் மகள் வந்தால் டேரக்ட் ஃபெர்ட்டி கேங்க டிவோர்ஸ் பண்ணுறீங்க அப்புறம் வர்றீங்க அப்புறம் ஒரு மறுபடியும் ஒரு இயக்குனர் ஒரு தயாரிப்பாளர் சிவகுமார் செல்வகுமார்னு சொல்லி அவரோட கொஞ்சம் ஜேர்னி பண்ணுறீங்க அப்புறம் பெஸன் நகரில் ஒரு கடை இருக்கிறீங்க இப்படியும் உங்கள் டிராவல் சேனிக்கு போயிட்டே இருக்குது ஒரு சாதாரணமாக ஒரு கன்னியாகுமரியிலேருந்து மெட்ராஸுக்கு வந்து உங்களுக்கு இவ்வளோ ஒரு சோர்ஸ் வருது அது உங்களோட விருப்பம் அது உங்களுடைய பவர் அது அதை நம்ம பர்சனலாக யாரும் போய் நம்ம சொல்லிட்டு ஆனால் இப்போ மாதம்பட்டி கல்யாணம் வரும் உங்களுக்கு தெரியுமா தெரியாது ஒரே கேள்வி இன்னொருத்தரோட புருஷன் இல்லையா அது சுருதியோட புருஷன் தானே அது அவங்க ரெண்டு பேரும் தான் காண்டாக்ட்லேயே இல்லைன்னு சொல்லி தானே சார் ஜாய் கான்டாக்ட் இருக்குது காண்டாக்ட் இருக்குது இல்லை காண்டாக்ட் இருக்குது இல்லை ப்ராப்பர் மியூச்சுவல் டைவர்ஸ் ஆயிருக்கா

அவர் நேரடியா சொல்லி நான் சொல்லல நிறைய பேர் சொல்றாங்க அதை பத்தி எடுத்தாதான் எடுக்கணும் அப்பயும் ஒத்துக்கிறதும் ஒத்துக்காதான் அவங்க இருப்போம் ஆமா பிடிச்சி வச்சாலும் ஒருத்தவங்களோட ஒருத்தர் வாழ முடியாது அதை முதல்ல ஏத்துக்குங்க பிடிக்கலன்னா பிடிக்கல தான் காரணம் எல்லாம் கிடையாது முதல்ல பிடிச்சதுக்கும் காரணம் கிடையாது பிடிச்சது இருந்தோம் பிறகு பிடிக்கல போறோம் அவ்வளவுதான் இதுதான் இயற்கை உலக நியதி அதை எடுத்துட்டு சும்மா போட்டு அனத்தனா எப்படி ஒருத்தர் சிக்கிட்டாங்கிறதுக்காண்டி போட்டு செதைக்கிற சதை சதை சதைச்சா எப்படி உட்காந்து

அப்படிப்பட்ட மாதம்பட்டி ரங்கராஜ யாருமே கேள்வி கேட்க ஆளே இல்லையே கேள்வி கேட்க முடியாதுமா அவர் இந்தியா போற செல்வாக்கு அப்ப பெண்களை மட்டும் கேள்வி கேட்கலாமா நீங்க வந்து அவரை வந்து வயத்துல புள்ள தைக்கிட்டு வந்து நிக்கிறாரா கமிஷன் இல்ல சார் இவங்க தான் நிக்கிறாங்க அந்த ஒரு காரணத்துக்காக யார் என்ன பேசினாலும் பொறுத்துட்டு இருக்கு நீங்க ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் லைஃபே ஃபெயிலியர் இரண்டாவது லைஃப் தேர்ந்தெடுக்கிறது கரெக்ட்டா லைஃப் தேர்ந்தெடுத்துக்கணும் அதை விட்டுட்டு இடம் இவர் கடைசி வரைக்கும் வருவாரன்ற நம்பிக்கையில தான் சரியா பெண்களும் தேர்ந்தெடுக்க என்ன நம்பிக்கை என்ன நம்பிக்கை இருக்கு இழுத்து எழுப்புறதுக்கு என்ன கழுதையா உங்க பின்னடியே வர்றதுக்கு மனுஷமா எப்பயுமே மைண்ட் மாதிரி போயிட்டே இருப்பா எதுக்கு கல்யாணம் காட்சியெல்லாம் எதுக்கு பண்ணி வைக்கிறாங்க எதுக்கு தாலி கட்ட சொல்கிறாங்க ஒரு கல்யாணம் மட்டும் சொல்லுங்க சொல்லுங்க இதுமாதிரிலாம் ஓடிடாமல் இருக்கிறது தான் அவரு கிட்டத்தான் கண்ணூட்டி அவுத்து அம்மா மட்டும் ஓடுற மாதிரி போ முத பண்ணாட்டிகிட்டு தானே போய் நிற்கிறார் அவரே உங்ககிட்ட வந்தாரா கண்ணூட்டி அவுத்து விடுங்க நூறு பஸ்மன்றுனா அம்மா கிட்டே தான் அது அது உரிமையானவங்கள்ட்ட தான் போய் நிற்க முடியும் அதுதான் ஊர் அரியா கல்யாணம் பண்ணுறது சர்ச்சில் வச்சு மோதிரம் மாத்துறது ஜமாத்தில் வச்சு நிக்கா பண்ணுறதுலாம் எதுக்கு பண்ணுறாங்க யார் வேணா யார் கூட வேணுமோ வாழலான்னா கல்யாணமே இருக்காது இவ்வளோ மண்டபம் எத்தனை கோடி ரூபாய் கட்டி வச்சுருக்காங்களே போய் பாருங்க சீவாரி மண்டபத்தை எல்லாம் எது கட்டி வச்சிருக்காங்க வாங்க வந்து கல்யாணம் பண்ணுங்கன்னு தானே கட்டி வச்சிருக்காங்க நீங்களே கல்யாணம் பண்ணிட்டா ஒரு ரிஷா கல்யாணம் பண்ணிருக்கலாம்ல மாதம் மட்டும் எழுதி போய் கையெழுத்து கொடுப்பா போட்டா விட்டு சரி இப்ப கூட ஒண்ணும் பிரச்சனை இல்லை சார் கோவில்ல போய் கல்யாணம் பண்ணிருக்காங்க நல்ல விஷயம் தானே கோயில்ல கல்யாணம் எந்த கல்யாணம் சார் அவங்க இந்த ஏவிஎம் செட்டு கோயில்ல கூட கல்யாணம் பண்ணுவாங்க அவ்வளோ பண்ணுவார்ல ஏங்க நல்ல கோயிலே விநாயகர் நான் கூட நிறைய டான்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பாரு எனக்கு கோயில் பாட்டு போதா செட்டு அப்படின்னு சொல்லுவார் ஐயோ காகித பூ அப்படிங்கிறீங்களா மீனா திருவதி அம்மன் கோவில தானே சார் கல்யாணம் பண்ணிருக்காங்க எம் ஆர் சி நகர் அதுக்கு என்ன சார் ஒரு சான்று கொடுப்பாங்க சான்று வச்சிருக்கீங்களா அவங்க எல்லா ப்ரூஃப் இருக்குன்றாங்க எல்லா ப்ரூஃபும் எங்கே வச்சிருக்காங்க சான்று ஒன்னு இருக்கு கோயிலில் அது போக போட்டோ ஃபேமிலி போட்டோ ஒன்னு எடுத்துருக்கணும் அந்த இடத்துல இதெல்லாம் இருக்கா அவங்கள்ட்ட யார் வேணா யார் வேலை போனால் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாங்கிற மாதிரி ஆகி போய் இது என்ன கமிஷனர் ஆஃபீஸா என்ன என்ன ஆபீஸ் இது போட்டோவை தாண்டி அவர் பேசின வீடியோ ஆதாரங்கள் எல்லாமே ஒண்ணு ஒண்ணா இவங்க லீக் பண்ணிட்டு தானே சார் இருக்காங்க அதையே தான் நானும் சொல்கிறேன் ஆங்கர் மேடம் உங்களோட ஒரு ஆம்பளை பழகுறான் உங்களோட ஒன்று மண்ணாக இருக்கிறதெல்லாம் வீடியோ எடுத்து வச்சுக்கிறான் பிறகு உங்க நீங்கள் கழட்டி விட்டு போறீங்க அவனை இல்லை வேற ஒருத்தோட கல்யாணம் பண்ணிட்டு போயிடுறீங்க தினம் உட்காந்து வீடியோவா ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தா உங்க வாழ்க்கை எப்படி இருக்கும் அந்தரங்க வீடியோக்களை யாருமே இங்க ரிலீஸ் பண்ணலையே சார் பண்றாங்களே சமூகத்துல சிலர் சொல்றாங்களே சார் இது மாதம்பட்டி குழந்தை இல்ல மாதம்பட்டி எங்களை திருமணமே பண்ணிக்கலனு அப்படி சொல்ற சொல்ற சொல்லக்கூடிய வாய்களை அடைக்கிறதுக்காக இவங்க வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்றாங்க நீங்கள் வந்து ட்ரோல் மெட்டீரியல் ஆகிட்டீங்க அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கவே இல்லை முதல் விஷயம் நீ மெட்டீரியல் ஆகிட்டீங்க அவ்வளோதான் உங்களை வந்து ஞாயிற்று தான் விடுவாங்க இப்போ எனக்கு சீமானை பிடிக்காது சீமானோட கருத்தியெல்லாம் எனக்கு சிலது உடன்பட முடியாது செட் ஆகாது ஆனால் பத்து வருஷம் ஒரு பொம்பளை வந்து சீமானுக்கு எதிராக கத்துனுச்சு என்ன பண்ணுவீங்க கிடச்சா சொல்லுங்கள் பதில் சொல்லுங்கள் பேசும் பேசி தான் ஆகணும் பேசும் எப்படி ஆஃப் ஆனாங்க ஆஃப் பண்ணல அவ்வளோ அதுக்கு மேலே சரக்கு முடிஞ்சு போச்சாங்க அவர் சுற்றி சுற்றி பார்த்தாருமா என்னென்ன மோ பாதில் சொன்னார் ஒரு அமீரோட ஒரு பேட்டியிலலாம் வந்து வச்சு கேட்டீங்க இந்த மாதிரி அந்த மேட்டரை சொல்லுங்கள் அப்படின்னப்ப கயிண்டு போனாப்புல அவர் கையட்டிக்கிட்டு போனார் அமீர் கூட விடுங்கங்க வேற ஏதாவது கேள்வி கேளுங்க அப்படின்னாப்ல ஆனால் ஒரு நாள் கடைசியாக தருமபுரி மீட்டில் வச்சு சொன்னார் ஆமாம் அப்படியே குத்த வச்சு போனா சோளக்காட்டில் ஊற்றிட்டு போனேன்னா வந்தாங்க பழகினாங்க இருந்தாங்க போனாங்க இப்போ என்ன கடைசியில் விஜயலட்சுமி சொன்னது தானே உண்மையாகிடுச்சு ஐட்டா அவ்வளோதாம்மா

எல்லாம் பாலியல் புகார் பாலியல் புகார் நித்தி நம்மாலேயோட தாத்தா இருக்காரு மேல்தான் ரஞ்சிதாவுக்கு அவருக்கு வீடியோ வெளியிட்டீங்க இனத்தை கழிச்சுட்டீங்க பாலியல் புகார் ஒரு பக்கம் வந்து கர்ப்பமாகி அந்த குழந்தைக்கு நீதி கிடைக்கணுன்றதுக்காக ஒரு தாயோட போராட்டமாதான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க போய் வெளில வந்து பச்சையா பேசக்கூடாது மனசாட்சி என்ன இருக்கு

புரியுதா இப்போ டைவர்ஸ் பண்ணிவிட்டோம் டிரைவர் ஆர்டர் காப்பி கொடு ஏற்கனவே ஒரு லைஃப் நீங்கள் கோர்ட்டுலாம் பார்க்காத நீங்கள் கிடையாது ஏற்கனவே பொன்மகள் வந்தால் டைரெக்ட் பெட்டிக்கோட நீங்கள் பெட்டிக்கோட நீங்கள் வந்து கோர்ட்டுக்குலாம் போயிட்டு தானே வந்தீங்க ப்ராப்பராக டைவெர்ஸ் பண்ணணும்னு தெரியுங்கள உங்களை மட்டுமா உங்க சொந்த ஊருக்கு போக முடியுமா அது எப்படிமா இப்படி ஒரு வாழ்க்கை வாடறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க புரியவே இல்லை ஜாய்கிரிஸில் தான் இவரை ஏமாற்றி கல்யாணம் பண்ணதாகவே இருக்கட்டும் அவங்க மாதம்பட்டியோட அம்மா அப்பா எல்லாருடைய ஆசீர்வாதத்துலதான் இவங்களுக்கு கல்யாணம் நடந்திருக்கு தல தீபாவளிக்கு இவங்க மாதம்பட்டி ரங்கராஜுமே வீட்டுக்கும் போயிருக்காங்க தீபாவளி சுருதியோட முடிஞ்சு போச்சு இரண்டாவது இரண்டாவது திருமணத்துல வந்து சார் மாதம்பட்டி ரங்கராஜோட அம்மா அப்பாலாம் இதுக்கு சம்மதிக்கணும்

எயிட்டிஸில் மாதம் ஆகிட்டாக்க வாந்தி எடுக்கிறாங்க லேடிஸு பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருந்துச்சு புருசாக வந்து பார்க்குறாரு வெக்கப்பட்டு பொன்னாடி ஓடுது ம் ம் அப்படின்றாரு அப்புறம் அப்படியே நைன்டிஸில் வருது ஏங்க மாங்காதீங்கனு போல் ஆசையாக இருக்குங்க மாங்காதீங்கனுமா ஓஹோ அப்படின்றாரு அடுத்து டூ கே கிட்ஸு அந்த டெஸ்ட் பண்ணுறதை எடுத்து வச்சு இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ எனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது நான் இப்போ டெஸ்ட் பண்ண போகிறேன் குழந்தை உண்டாயிருக்கான்னு பார்க்க போகிறேன் போதுமா எடுக்கவா அப்படிங்கிற நான் புருஷன் இருக்கும் மாடு எடுறா கண்டினியூவா அப்படிங்குது இது இப்போ என்ன ஆகி போச்சுன்னா அது நான் சொல்லலாம் என் மேலே நீங்கள் எதுவும் உரைக்காதீங்க என்ன பார்த்து இப்போ என்ன ஆகி போச்சுன்னா கமிஷனர் ஆஃபீஸில் போய் என் பிள்ளை காரணம் காதம்பட்டி தான் அப்படின்னு சொல்லி முடிச்சாங்க அந்த ரீல்ஸை ஒரே ரீல்ஸு டோட்டல் பாம அவுட் நீங்கள் அவ்வளோதான் ஃபீல்டு அவுட்டு அவ்வளோ மோசமாக மாறிட்டாங்க ஆமாம் ஆமாம் ஒரு ஆண் மோசமாக ஒரு பொண்ணு வேணும் முதல்ல தெரிஞ்சுக்கிடுங்க மியூச்சுவல் கன்சண்டாக ஏன் பார்க்க மாட்றீங்க தப்பு பண்ண ஆண்கள் மேல உங்களுக்கு எந்த ஒரு அபிப்பிராயமும் இல்ல அவன் வந்து கதறிக்கிட்டு நிக்கலையம்மா அவன் இங்கே இந்த இந்த பொம்பளை இங்க வந்து ஆண்களுக்கு என்ன சார் பிரச்சனை இங்க அந்த பொண்ணு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இங்க பேசிட்டு இருந்ததுமா கமிஷனர் ஆபீஸ்ல ஏழு மாசம் தடுப்பூசி போடணும் கமிஷனர் ஆபீஸ்ல தடுப்பூசி போடுவாங்க ஆஸ்பத்திரியில போய் போடணும் கொடுத்துட்டு போய் போட்டுருப்பாங்க அது என்னன்னு தெரியல நீங்க தான் போயிருப்பீங்க ஆட்டோ ஓட்டிட்டு எனக்கு என்ன தெரியும் தடுப்பூசி அது அங்க போடணும் அங்க என்ன புரோட்டீன் மாவா கொடுக்குறாங்க கமிஷனர் ஆபீஸ்ல அவ வந்து பேட்டி கொடுத்தாவது நாலு கேமரா அது நியூஸ் சேனலுக்கு நியூஸ்மா அவ்வளவுதான் இப்போ நான் என்ன கேட்குறேன் அமெரிக்கா முதல் மாதம்பட்டி வரை நீங்கள் அடுத்தவனை அவமானப்படுத்துறீங்களா அது என்ன காரணம் தான் கேட்குறேன் அதுக்கு பதில் சொல்லுவேன் சரி நான் இதே கேள்வி உங்களுக்கு கேட்குறேன் நான் இதே கேள்வி உங்களுக்கு கேட்குறேன் ஜாய் கிறிஸ்டா இப்போ பேட்டி கொடுக்குற அளவுக்கு வந்துட்டாங்கன்னா அதுக்கு என்ன காரணமா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க என்ன காரணம் டிமாண்டு சப்ளை தான் அப்புறம் என்ன பண்றது சரி அப்போ இந்த பண மேட்ரெலாம் நான் டீல் பண்ணணும்னா தனியா ப்ரைவேட்லேயே வச்சு டீல் பண்ணி நான் செட்டில்மெண்ட் வாங்கியிருப்பேன் இந்த அளவுக்கு எனக்கு வந்து பேசணும்னு எந்த அவசியமும் கிடையாது ஏன்னா அவங்க சைட்ல இருந்தே வந்து

சார் இப்போ மேக்அப் ஆர்டிஸ்ட் வாங்காத சம்பளம் காஸ்ட்யூம் டிசைனரெல்லாம் அந்தளவுக்கு இவங்கெல்லாம் யாரும் முதல்ல இவங்களோட சோர்ஸ் என்ன அப்போ எத்தனை பேர் நீங்கள் கடந்து வர்றீங்க ஆ செல்வகுமாரே இது நான் சினிமா துறையில் சொன்ன தகவல் ஃப்ளட்டு வஞ்சிரி பஞ்சு ஊரே தண்ணிக்குள்ளே இருந்திருக்கு இவங்க கோடம்பாகத்தில் ஒரு வீட்டில் இருந்துக்கிட்டு சப்பாத்தி தான் வேணும் இருக்காங்க குமார் மயக்கத்தில் சப்பாத்தி வாங்குறது அலைகிறார் அவர் மினி கூப்பர் கார் எடுத்துக்கிட்டு

பணத்துக்காக இந்த அளவுக்கு கேவலமா இறங்குன்ற அவசியம் என்னவா இருக்காங்க எல்லாரும் தான் உழைக்கிற ஒருத்தர் ஆடிக்கார் வாங்க முடியலையம்மா சிலர் நிறைய பேர் இப்ப கார் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க ஸ்பான்சர் பண்ண மாதப்பட்டியே பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான்னு பேட்டி கொடுக்குறது பொண்ணு அப்ப இப்படி எப்படி ஆடிக்கார் வந்துச்சு அவங்களே சொல்றாங்களே சார் அவரே கடன்ல இருக்கும்போது நான் எப்படி அவர்கிட்ட காசுக்காக நானும் கேட்கறேன் அவர் கடன்ல இருக்காருன்னு சொன்னா ஊர் அறியும் மாமா உங்க மாமா அவர்கள் பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே பணம் வச்சிருக்காரு இருந்தாலும் அப்பா ஹெலிகாப்டர்ல போய் இறங்குறாரு சமைக்கிறதுக்கு கேரவன் வச்சுருக்காரு இண்டிவிஜுவல் கேரோன் வச்சுருக்காரு மாதம்பட்டினா பிராண்டுமா அதெல்லாம் போயின்னு சொல்கிறாங்க சமையல்காரன்னு காரன் சொன்னது வந்து சமையல்காரர்னு மாற்றியது மாதம்பட்டி பிராண்டு வெளிநாட்டுக்கு போகிறார் ஏரோப்ளான் இல்லை ஃப்ரான்சைஸ் ஆரம்பி நியூசிலாந்தில் ஃப்ரான்சைஸ் ஆரம்பிக்கிறாங்க சுவிட்சர்லாந்துல கடை போடுறாங்க எல்லாம் ஃப்ரான்சைஸ் எப்படி வந்துச்சு சாப்பாடு நல்லா இருக்கிற நல்லா இல்லைங்கிற ரெண்டாவது பட்சம் சாப்பாடு நல்லாவும் இல்லை அது வேற பிரச்சனை அது தனி ட்ராக்கு நீங்கள் மாதம்பட்டிக்கிட்டேருந்து என்ன டிமாண்ட் வேணும் அவர் என்ன அவமானப்படுத்த போகிறீங்க மாதம்பட்டியே அந்த உலகத்துக்கு தானே தெரியும் உங்கள் இலையில் இப்படி விரித்து வச்சு நல்லா வளவழையில் சாப்பாடு வைக்கிறாரா அதுக்கு அது அதுக்கும் கஸ்டமருக்குமான கனெக்ஷன் அதோட முடிஞ்சு போகுது அதுக்கு பிறகுலாம் ஒன்றும் கிடையாது தொடர்புலாம் கிடையாது இது ஒன்றும் தனி மனித ஒழுக்கம் சார்ந்த ஒரு துறையெல்லாம் கிடையாது சமையல் போடுறவர் அவ்வளோ தானே ஹோட்டலில் அவ்வளோ தானே சரவணம் போன அண்ணாச்சி கூட தான் லேடிஸ் மேட்டரில் போனார் போனாரா போலையா சரி இல்லை சரி போனாரா போலையா போனார் ஆ அப்புறம் சரி எனக்கு ஒரு கேள்வி என்னென்னா மாதம்பட்டி மேலே தப்பே இல்லைன்னே இருக்கட்டும்

அந்த ஆள் அம்மாஜெல்லி கொடுக்க மாட்டோம் அவருக்கு மைசூர் கொடுக்க மாட்டோம் இல்ல சார் நிஜமாவே யூடியூப்ல அவரை பத்தி உயர்த்தி பேசுறதுக்கே ஒரு மிகப்பெரிய அமௌண்ட் தான் சொல்றாங்க அப்படி இருந்தா சொல்லி வாங்கி கொடுங்க உண்மை எனக்கு வேண்டாம் நீங்க வாங்கலையா சார் இது அப்படியே அநியாயம் பாருங்க அப்படி வேற கிழக்கு விடுறீங்களா பேர இந்த பெண்களுக்கே அடுத்த ஆம்பளை பத்தியா ஒரு நிமிஷத்துல எனக்கு கெட்ட பேர் ஏற்படுத்துறேன் ஊரறியும் அறியும் உலக அறியும் நான் எத்தனை ஊர் ஐடி கேட்டுறேன் எனக்கு யாரும் கொடுக்க வேண்டியது இல்லை நான் இதுக்கு போய் கேட்கறேன் இப்போ பார்த்தீங்களா ஒரு நிமிஷத்துக்குள்ளே அப்படியே ட்விஸ்ட் பண்ணிவிட்டுச்சா இதுதான் தட் இஸ் கிறிஸ்டிலா கிறிஸ்டில்டா அது கிறிஸ்டில்டானா இது வந்து கிறிஸ்டில்டா ஏதோ ஒன்று பண்ணி விடுறது பெண்களுக்கு டக்கு ஒரு ஊன்னு கண்ணீர் விட்டு மாதம் மட்டும் எங்கன்னு அழுதுகிட்டு பண்ணிக்கிறாரு தம்சர் ஆஃபீஸில் அவர் ஏமாத்திட்டு போனவர் எப்படி நிற்பார் இப்போ ஜாய் கிறிஸ்டிலா கேட்குற ஒரே விஷயம் என்னன்னா நான் சொல்கிறேன் விஷயம் நான் கேப்பையில் தேன் வடிதுன்னு சொல்கிறேன் உனக்கு என்ன ஆச்சு அறிவு கேப்பையில் தேன் வடியுமா சொல்லுங்க தெரியாதா வரல கொடுத்தா கடிக்க தெரியாதா கிறிஸ்டில்டாவுக்கு

நீங்கள் இது என்ன பண்ணால் ஒரு நல்ல வக்கீலாக பிடிச்சி மாதம்பட்டி ரங்கராஜ் ஒரு லீகல் நோட்டீஸ் அனுப்பணும் லீகல் நோட்டீஸ் அனுப்பி அதை ப்ரைவேட் கம்பெனிட்ட மாற்றி கோர்ட்டில் கேஸ் ஏற்றுனா அது தீர்வு கிடைக்கும் மற்றபடி சுற்றி சுற்றி வந்தால் தீர்வு கிடைக்காது கமிஷன் ஆஃபீஸ் போனால் தீர்வு கிடைச்சிருமா முதல்ல எஸ்ஓசி எங்கே இருக்குது ஒரு ஒரு இப்போ நடந்து தாங்க ரேப்பு கிடையாது மியூச்சுவல் கன்சென்ட் ஓகே சுப்ரீம் கோர்ட்டு ஆல்ரெடி டிக்ளேர் பண்ணியிருக்கு லிவிங் டுகெதர் லைஃப் ஸ்டைலை பற்றி அதை பற்றி எல்லாேட்டர் நிறையா பேசிட்டுனா அதில் என்ன தப்பு இருக்குது என்ன மாதம்பட்டி உட பொண்டாட்டி சுருதி கம்ப்ளைண்ட் கொடுத்துச்சுன்னா மாதம்பட்டி மேலேயும் மாதம்பட்டி பிரிசில்டா மேலேயும் நடவடிக்கை எடுப்பாங்க அந்த அமைதியா அமைதியாக இருக்கே சார் வாய்ப்பு சைலண்ட் அது குடும்ப குத்துவளுக்கு எது வக்கீலுக்கு படித்ததுக்கு தெரியும் இதெல்லாம் போய் வெளில பேசினாலும் மாட்டிக்கணும்னு தெரியும் அசிங்கப்படுத்தி விட்டுருவாங்க அமைதியா இருந்தா குடும்ப குத்துவளுக்கு எதாவது போய் பேசினா அசிங்கமானவை தப்பானவை கேவலமானவை அப்படிலாம் நான் சொல்லவே இல்லை அது உங்களோட ஐடியா இது

பொள்ளாச்சி பாலியல் சம்பவம் செக்ஸுவல் ஸ்கேண்டல் இருக்குதுல்ல அதில் வந்து சில பேர் பேசினாங்க இவ்வளோ ஏன் அந்த பண்ணை வீட்டுக்கு போனாளுங்க சரி ரைட் மாரலி அந்த கொஸ்டின் ரைட்டு பட் லிட்ரலி தப்பு அது அங்கே காதலித்து அதில் கல்யாணவாத பிள்ளைங்க கல்லூரி பெண்கள் காதலித்து இந்த பயலுக்கு நேக்காக மென்மையாக பேசி கொண்டு போயிடுறான் கொண்டு அங்கே நான் நரிகள் வேட்டையாடுற மாதிரி பூந்து வேட்டையாட ஆரம்பிச்சிட்டானுங்க வீடியோ எடுத்துட்டானுங்க அதை வச்சு மிரட்டுறானுங்க அதுகளால் ஒன்றும் பண்ண முடியலை கடைசியாக ஒரு அடிதடி பிரச்சனையில் தான் பொள்ளாச்சி மேட்ரு வெளில வந்துச்சு சரியா யாரும் வெளியில் வந்து சொல்லலை அதுக்கு அடுத்தது அண்ணா யூனிவர்சிட்டி மாதிரி ஒரு பெரிய ஒரு அட்டூழியம் அது வந்து எங்கே போய் தண்டனை ஆகிட்டு ரெண்டு வழக்கு தண்டனை ஆகிட்டா ஆர்ஜிக்க மருத்துவமனை கல்கத்தா மௌமிதா டாக்டர் அது அட்டூழியம் டெல்லி நிர்பயா அட்டூழியம் சிறுமி ஆசிப்பா அட்டூழியம் சிறுமி ஆசினி மதுரவாயில் அட்டூழியம் சொல்லிட்டே போலாம் இதுக்கு தான் நான் குரல் கொடுக்க முடியும் இந்த அட்டூழியங்களில் நான் ஏதாவது பின்வாங்கி பேசியிருக்கேன்னா நீ சொல்லும் போதில் இந்த அட்டூழியம் குன்றத்தூர் அபிராமி

ஒரு ஒரு நல்ல கம்யூனிஸ்டில் ஒரு முக்கியமான ஒரு லீடர் அவர் அவர் வீட்டு வாசலில் போய் நான் கல்யாணம் பண்ணிக்கலன்ட்டு உட்காந்தாங்க இதனை இதே வேலையா உங்களுக்கு கேட்க ஆள் இல்லைண்ணா என்ன ஒன்றுமோ பண்ணலான்னா ஆண் அப்படின்னா நல்ல பாம்பு கொத்தும் அப்படின்னா தூக்கி காதலை விட்டுப்பியா உன் வாழ்க்கை பற்றி நீ போய்ட்டு இருக்கணும்ல முதல்ல உங்கள் ப்ரொஃபஷனில் ஜெயிக்கணும்ல பாம்பு தானே அழகாக பனிமலர் அழகாக பேசியிருந்தாங்க பனிமலர் தெரியும் தானே அழகாக பேசுவாங்க நிறையா விமர்சனம் உண்டு அவங்க மேலே பண்ணுவாங்க நான் பண்ணதில்லை அவங்க சொல்லியிருந்தாங்க நீங்கள் எதுவாக இருந்தாலும் உங்கள் ப்ரொஃபஷனை விட்டுறாதீங்க அதில் நீங்கள் லீட் ஆகிட்டே போயிட்டே இருங்க இந்த காஸ்டியூம் டிசைனராக தானே வந்த காஸ்ட்யூம் டிசைனர் வேலையை நீங்கள் ப்ரொஃபஷனாக கரெக்டாக பண்ணணும் மாதம்பட்டி சூப்பராக நீங்கள் நைட்டு ஈவினிங் பேசணும் அந்த பேட்டி ப சீக்கிரமாக ஒழியாந்து உட்காந்து பார்த்தேன் என்ன தான் பேசுகிறாரு பார்த்துருவோன்னு காலேஜில் இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கம்மா எந்த என் என்கிட்ட வராதுன்னு சொல்கிறார் அப்போ என்ன அர்த்தம் எந்த அவமானத்தை நிந்து நிமிழ்ந்து நிக்கிறாருல பெண்களுக்கு இது ஒரு வேலையாவே போச்சோமா லவ் பண்றது ரெக்கார்டிங் பண்றது ரெக்கார்டிங் பண்றது ரெக்கார்டிங் பண்றது வீடியோ கால் ரெக்கார்ட் பண்ணி அனுப்புறாங்க அது ஃபோன்ல தான் ரெக்கார்டிங் பண்றது லவ் பண்ணிருக்கோம் அந்த பையனோட வீடியோ எல்லாம் சொல்லுவ பாஸ்வேர்டு இருக்கான்னு பாரு ரெக்கார்டிங் இருக்கான்னு பாரு என்ன பொரு ரெக்கார்டிங் பண்றது வெளியேறுறது ஸ்டேஷனுக்கு போறது என்ன ஆயிட போகுது ஸ்டேஷனுக்கு போய் என்ன பண்ற போறீங்க ஒரு பதினஞ்சு நாள் நீதி கிடைக்கிற ஒரு பதினஞ்சு நாள் ஜெர்மன் பண்ணலாம் மாதம் மட்டும் வேற என்ன பண்ணலாம் சொல்லுங்க அதுக்கு மேல அப்பவாது நம்ம கூட சேர்ந்து வாழ்வாங்க நான் திருப்பியும் சொல்றேன் வற்புறுத்தி கட்டாயப்படுத்தி எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் வாழ முடியும் உண்மை சார் அது உண்மை அது அப்பா புள்ளையா இருந்தாலும் சரி அம்மா புள்ளையா இருந்தாலும் சரி அக்கா தங்கச்சியா இருந்தாலும் சரி வற்புறுத்தி கட்டாயப்படுத்தி வாழ்ந்தாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த பஞ்சாயத்து கட்டுப்பட்டு உட்காந்துருப்பாங்க ஆறாவது நிமிஷம் பழசுதான் யாமம் வரும் என்னைய தூக்கி அறிஞ்சிட்டு போனில்ல நீ அப்படின்னு இப்ப கூட ஒரு இப்ப கூட ஒரு சைக்காட்டிஸ்ட் டாக்டர் ஒருத்தர் பேசின வீடியோ இருக்கு ப்ரமோவில் கூட வெட்டி வைக்கணும் தப்பு கிடையாது பெண்கள் வந்து ஆண்களை ரொம்ப துன்புறுத்துகிறாங்க அவங்களை டார்ச்சர் பண்ணுறாங்க அவன் உளவியலா பாதிக்கப்பட்டிருக்கான் அதை விட்டு அவன் பயந்து ஓட ஆரம்பிச்சுட்டான் பெண்களை கண்டாலே அப்படின்றாங்க ஏன்னா நீ ஒரு அழகான அன்பு இருக்கு ஒரு லவ் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க எப்படி வச்சுக்கோ லவ் ஒரு அழகான லவ் அந்த அழகான லவ்வில் வந்து ஒரு பிரிதல் வருது ஒரு ஒரு விலகல் வருதுன்னா அந்த விலகலை அப்படியே விடுங்க அப்படியே விடுங்க அது ஒன்றுமே ஆகாது மறுபடியும் அது இன்னும் கூடுதல் அன்பா மறுபடியும் வந்து சேர்ந்து கிடைக்கும் சரி இங்க ஏழு மாசம் இவங்க பிரெக்னென்டா இருக்காங்க எப்படி சார் அப்படியே விட்டுட்டு போக முடியும் ஆல்ரெடி இவங்க டைம் கொடுத்துருக்காங்க அப்படியே விடுங்கம்மா அப்படியே விடுங்கம்மா திருப்பி அது ஒரு அழகான காதலா மாறும் சரி இந்த ஆனா நீங்க காரி துப்புறீங்கல உட்காந்து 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 அது திருப்பி அந்த பிரச்சனையை சரி பண்ணவே முடியாது ஒரு ஒரு மனுஷன் எல்லாரும் மனுஷன் தானம்மா புரியுது ஒரு ஃபீல் வரும்மா ஐயோ நம்ம குழந்தை இல்லை அப்படின்னு ஃபீல் வரும் மறுபடியும் சொல்லிட்டு வருவான் அந்த இந்த வெறுப்புகள்லாம் இப்போ இந்த இப்போ மாதம் பட்டி கூட எடுக்கல ஓடுறான்னா இது என்ன நெருக்கடி கொடுத்துருங்கிறது இதை டார்ச்சரு இரிட்டேட் பண்ணுறது இரிட்டேட் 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 பண்ணுறது சரி என்ன பிரச்சனே சொல்லாமல் ஓடி போயிட்டாருன்றதான் இவங்களுடைய கேள்வியாக இருக்குமா சொல்லவே முடியாது உங்களை பார்த்தாலே எரிச்சலாக இருக்கும் கடுப்பாக இருக்கும் ஜியோ இதனால் அதை கிரிஞ்சி அப்படின்ட்டு ஓடுறது அப்போ பிஸ்னஸ்ஸு முதல்ல நேரம் இருக்கும்மா நிறையா நேரம் பேசியிருக்கலாம் பழகிருக்கலாம் வாழ்க்கைன்னு வந்த பிறகு கமிட்மெண்ட்டை நோக்கி பயணிக்க ஆரம்பிப்பான் பெண்ணுக்கு ஒரு வேலையே கிடையாது வீட்டில் உட்காந்து குழம்பு கிண்டி தின்னுட்டு டிவியை பார்த்துக்கிட்டு போயிடுச்சு ஆமாம் குழம்பு கிட்டி தின்னுக்கிட்டு நல்லா மழை பெய்ஞ்சால் நல்லா நிலக்கல்ல எதுவும் வர தின்னுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு வீட்டில் திரு திருந்து முடிச்சிக்கிட்டு யார் எங்கே போகிறா அப்படின்னு பார்த்துக்கிட்டு போன் அடிக்கிறது ஏன் எங்கே இருக்க எப்போ வர்ற இந்த வர்றம்மா இருமா சிக்னலில் இருக்கம்மா சிக்னல் விழுந்துருக்கா மறுபடியும் அடிக்கிறது போதும் அவன் என்ன ஆமாம் ஆமாம் அவன் என்ன ஆமாம் எங்கள் யாரும் வேலைக்கு போகிறது இல்லையா இப்போ அதுதான் அதே மாதிரி உங்களை நோட்டுறாங்க எங்கே போகிற

எப்படி பாசம்லாம் போவோம் அந்த அந்தளவுக்கு என்ன கல்லறா என்ன விரவை வச்சுதான் அடுப்பிடிச்சான் ஆளை வச்சு அடுப்பேரிச்சான் விரக்கட்டை வச்சு தானே எரிச்சிருப்பாருவாரும திருப்பி ஆனால் அதுக்குள்ள நீங்கள் காரி துப்புறீங்கல்ல அதை சரி பண்ண முடியாது அதுக்கு மாதிரி வரமாட்டான் அவர் ஆம்பளை போட இதுக்கு மேலே மாணங்கிறதுக்கு இரண்டா இருக்கு ஆண்கள் என்ன வேணா பண்ணலாம் பெண்கள் அமைதியாக மட்டும்தான் இருக்கணும் நீங்க வீடியோ எடுத்து வச்சு வீடியோ ஆடியோ எல்லாத்தையும் எடுத்து வச்சு எந்த ஆணை ஒரு பெண்ணுக்கு வீடியோ வெளியிட்டான் நான் பார்த்தது அவன் ஏன் பொண்டாட்டி காப்பி குடிச்ச அப்படின்னு சொல்றா அதான் அவன் பொண்டாட்டி கொடுத்துருப்பான் உங்களுக்கு என்ன பிரச்சனை சரி அப்படியே சொன்னாதான் என்ன உங்களுக்கு என்ன என்ன எடுப்பது என்னதான் உங்களுக்கு பொம்பளை கண்டாலே ஒரு ஆசை இருக்கும் பேசலாம் போலான்னு தெரிஞ்சு ஓடுறாமா பயில சரி இந்த மாதம்பட்டி ரங்கரா ஜாய்கிரு ஜாய் கிறிஸ்டிலா என்ன பண்ணு நீங்க நினைக்கிறீங்க என்ன பண்ணா அவங்களுக்கு சிறந்ததாக இருக்கும் நீங்க சொல்றீங்க சரியாக வழக்கறிஞரா இல்ல ஒரு சகோதரனா சொல்கிறேன் கொஞ்சம் சைலண்ட்டாக இருக்கு எல்லாமே சரியாயிடும் எல்லா பிரச்சனைக்கும் இங்கே தீர்வு உண்டு ஏங்கர் மேடம் ஒன்று காலம் இன்னொன்று மௌனம் காலம் எல்லாத்தையும் சரியாகிடும் காலம் ஒரு பெரிய அளபரியாத மருந்து வச்சுக்கிட்டு இருக்கு எல்லா பிரச்சனைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி எல்லாம் சரி பண்ணுறாங்க இன்னொன்று மௌனம் பல லட்சம் கேள்விகளுக்கு மௌனத்தை விட ஒரு சிறந்த ஆன்சர் எதுவுமே இல்லை இப்போ நேரம் இருக்கு சின்ன அவங்க வைரமுத்தையா மேலே புகார் சொல்லிட்டே இருந்தாங்க ஒரு பக்கம் ஒரு கேள்வி கூட வைரமுத்தையா பதில் சொல்லலை ஏழு வருஷம் இவங்க தான் பாடாமல் இருந்தாங்க அன்றைக்கி வந்து பாடினாங்க ஆனால் இந்த ஆனால் மேலேயும் கேஸ் போட்டிருக்கேன் அதையும் சொல்லிடுறேன் இந்த ஒரு குரல் உள்ள பெண்ணு சே இத்தனை வருஷம் ஒதுங்கி நின்றுடுச்சு அப்புறம் பார்த்தா ஒரு தேவன் தந்த வீடு அது பாடியிருக்கு வாழ்வு தந்த நீதான அது நைன்டி சிக்ஸில் பாடியிருக்கு அப்போ ஒரு நேரத்தில் உங்களுக்கு ஒரு அவமானம் நடந்ததோ நடக்கலையோ இறைவா நமக்கு தெரியாது கிசல்ட்டாக நல்ல பொண்ணோ கெட்ட பொண்ணும் பட் எல்லோரும் சொல்கிறத வச்சு நம்மளும் சொல்கிறோம் அவ்வளோதான் ஒரு பேப்பர் நியூஸ் கேப் ரீடர் மாரி தான் நான் சொன்னேன் கொஞ்சம் சரியாக அமைதியாக இருந்தாலே எல்லாம் சரியாயிடும் ரிசல்ட்டாகவும் சொல்கிறேன் ஏழு மாதம் ஆகுதா இந்த நேரத்தில் இது மாதிரி அஜிடேஷன் ஆனால் அந்த புள்ள நல்ல பிள்ளையாக வளராதுமா அது பிபி ஆகிடும் அந்த பிள்ளைக்கு நீ இப்போ என்னெல்லாம் சிந்திக்கிறியோ அதுதான் உன் குழந்தைய சிந்திக்கும் நீ இப்போ உச்சக்கட்டை டாக்ஸிக் ஆகிட்ட உன்னை வந்து எல்லோரும் கீ கொடுப்பான் பண்ணு பண்ணுன்னு ஏன்னா மாதம் பிஸ்னஸ் மோட்டிவ் அவ்வளோ பேர் இருக்கான் காம்படீட்டர் காம்படிஷன் இருக்கானுங்க எங்கள் பிரச்சனையை நாங்கள் பார்த்து வரோம் கொஞ்ச நாள் கழிச்சி எல்லாம் சரியாகிடும்னு சொல்லிட்டு அமைதியாக அந்த பிள்ளை இன்னையிலேருந்து இருக்க சொல்லுங்கள் அது இருக்காது அது இருக்காது இந்த வீடியோ பார்த்தது அறிவு வளர்ந்தால் பார்ப்போம் அமைதியாக இருந்தால் எல்லாம் சரியாயிடுமா எல்லாத்துக்கும் வரிஞ்சு கட்டிட்டு வந்து கோர்ட்டில் நிற்கக்கூடாது எல்லாத்துக்கும் அது ஒரு அளவு இருக்குது குடும்பமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா அங்கெல்லாம் வரக்கூடாது கொஞ்சம் சைலண்ட்டாக இருங்க கொஞ்சம் சரியாயிடும் அவர் இந்த இரிட்டேஷன்லாம் போய் தனியாக உட்காந்து உங்களை பற்றி அசை போடுவதற்கு நல்ல நினைவேளைகளை எங்கள்கிட்ட விட்டு வைக்கணும்ல நானும் தனியா நிற்க உள்ள ஒரு ரசி ஒன்று நேசிக்கிறதுக்கு ஒரு பிளான் வேணும் இல்லம்மா மனைவிய சே நீ கொஞ்சம் உரமா கிடந்தோம் அவ தானே வெந்நீர் எல்லாம் வச்சுருமோ குளியாட்டி எடுத்தா அன்னைக்கு வாந்தி எடுத்துட்டு கிடமோ அவள் தொடச்சா மாதம் அவ்வளவு பனைவிடிகள் அதை அவரே நினைக்கணுமா நீ சொல்லி காட்டுறமா ஏப்ப சாப்ப சொல்லி காட்டப்படாது எல்லாத்தையும் இந்த பொம்பளை வேலையை செஞ்சு சொல்லி காட்டுறது அமைதியாருங்க அது சரியாகும் நான் நம்புறேன் அது இது உங்க காதலாம் நிஜமா இருந்தா இதெல்லாம் கள்ளக்காதல இருக்கு நிஜ காதலாம் இல்லையே சரியாகும் கொஞ்சம் பொறுத்து இருந்து பார்ப்போம் நிச்சயமா சரி இந்த மாதம் பட்டி ஜெய ஜாய்கிருஷ்ணா விவகாரம் குறித்து ஒரு சரியான புரிதல் கொடுத்துருந்தீங்க தொடர்ந்து பேசலாம் சார் நன்றி அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர்